பேரை கெடுக்கறீங்க எதுக்கு அவரை பேரை கெடுத்து இப்படி வந்து குடிசேவர் பண்றீங்க அவரும் ஒரு மனுஷன் தானே அவரும் அரசியல் குரல் தானே நீங்களே வந்து ஆட்சி ஆடணுமா நீங்க ரெண்டு கட்சி காரணம் ஆட்சி ஆடணுமா என்ன ஏதோ இருந்தாலும் கொண்டாங்க உனக்கு ரெண்டு கட்சி காரணம் தான் எனக்கு பொறுப்பு சரியா அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி கொசரம் போனேன் டெல்லி பம்பாய் என திருநங்கே கேட்டாங்க ஏன்னு தீ குடிச்சேன்னு செந்தில் பாலாஜி தீ குடிச்சேன் குடும்பத்துல ஆயிரம் பேர் எங்க வீட்டுல ஓட்டு இருக்கு ஆனா வந்து இந்த வேலை செய்யக்கூடாது துராக பண்ணக்கூடாது நம்மளே ஆளணும் நம்மளே நிலைச்சிருக்கணும் நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும் ஏமாத்தாது நாட்டை ஏமாற்றக்கூடாது மனசரை ஏமாற்றக்கூடாது நல்லதை செய்யணும் எதுக்கு விஜய் வந்து அப்படி இது பண்றீங்க எதுக்கு விஜய்க்கு வேற கெடுக்கறீங்க

என் பிள்ளை என் குடும்பத்துக்கு பத்து பேர் பிள்ளை கண்ணா என்ன நல்லது செஞ்சுட்டீங்க திருநெங்கி என்ன நல்லா சொல்லிட்டீங்க ஆ நல்லவங்க மாதிரி நடக்கிறீங்களா நீங்க ஆ இப்போ வந்து விஜய் வந்து கெட்ட பேர் வாங்கினோம் நீங்கள் நல்லவங்க மாதிரி நினைக்கிறமா ஆ சொல்லுங்கள் கோடிக்கணக்கான மறக்கட்டும் இந்த ஒரு திருநாக்கி நீங்க பதில் சொல்லுங்க சரிங்களா விஜய் யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது அவரை நல்லவரை வல்லவரை அடையாளம் ஆர்வம் சரியா யாருமே திருநங்கிட்டு வந்து அவர் நல்லா செய்வார் சரியா என்ன இவர செஞ்சாரு யாரு இவர செஞ்சாரு கலைஞரையாவோ போகட்டும் இந்த ஜெயலலிதா போகட்டும் ஆனா இவங்க வந்து நல்லா செய்யற மாதிரி தெரியல ஆனா வந்து விஜய் வந்து வரட்டும் நல்லது